பொய் சொல்றான் சும்மா இது தேங்கி கட்டுறது.
கேம் கட்டிருக்காண்டா எல்லாம் தோண்டி போட்டா மண் எடுக்கும்.
மண் எடுத்து
இப்ப மண் எடுக்குது.
அவன் எடுத்து ரிசர்ச்சுக்கு தான் வந்தீங்க.
கல்லு
නෑ මොනවටත් හදන්න බෑ ඔයගොල්ලන්ට. මොනවද දෙන්න ලිඛිත මොනවද?
මේක දීලා තියෙන එක කාටද?
මේක මෙයාගේ ඉඩමෙන් දීපු එක. මේ තියෙන්නේ ඉඩමෙන් අවසරය ගත්තා.
ඉඩම අවසර නෙමෙයි.
සේවයක් අපි මේ කරන්නේ.
හරි ඒක හරි ඒක අවුලක් නෑ කිසිම.
අපි ලුණු විතරක්
මේක අපි මේක පර්මිෂන් ගන්න ඕනේ නහරාධිපති ඉන්නවා මේ ජේසී ඉන්නවා ඉතින් ඇප්‍රූවල් ගන්න. හරි තියෙන්නේ මේක ඔප්පු කරලා ඉන්නවා මේක නඩුව දාලා තියෙන්නේ.
කරනවා නම් නේද ඇප්‍රූවල් ගන්න ඕන. අපි මේ පරීක්ෂණය විතරයි කරන්නේ. 3 months යන්නේ.
எங்கிட்ட எடுத்த பிறகு தான் எங்கேயும் போகணும். பெர்மிஷன் எங்கிட்ட எடுக்கணும். சங்கம் இது எங்கட பணம் தொழில் செய்கிற இடம் இது எங்கட.
හරි ඒගොල්ලන්ම පණිවිඩ කියලා. ඒගොල්ලෝ මේකට නහරාධිපති මේක ලියලා දාන්න.
ஓ சாப்பிடணும்.
මේ ඩොකියුමන්ට්ස් එක නහරාධිපති
தொழிலாளி கடையில்
ලංකාවට ගොඩ යන්න පුළුවන් මෙච්චර සම්පතක් තියාගෙන අපි හිතන්නේ.
இதே கணக்கு அங்க வருது. அந்த பணத்தை அறுவடை வச்சு செக் பண்ண சொல்லுங்க.
பனங்கட்டுக்கோட்டை மீனவர் சங்கம் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு விட்டது. இங்கே அனுமதியற்ற ஒரு கட்டடம் ஒன்று கட்டப்படுவதாகவும் எது விதமான அனுமதியும் பெறப்படவில்லை, உடனடியாக வந்து அந்த இடத்தை பார்வையிடுமாறு அவர்களின் பனங்கட்டுக்கோட்டை சங்க தலைவரின் வேண்டுகோளுக்கிணங்க நான் அந்த இடத்துல வந்து கள விஜயத்தை மேற்கொண்டேன். மேற்கொண்ட பொழுது அங்க ஒரு டேங்க் கொண்டு கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே அதை செய்கிறவர்களிடம் நான் வந்து ஆவணங்களை பரிசீலித்த பொழுது அவர்கள் வந்து உப்பு உற்பத்திக்கான ஒரு பரிசோதனைக்காக ஒரு தண்ணீர் தாங்கியை கட்டி கொண்டிருந்தார்கள். எனவே நகரசபையில் எந்த விதமான அனுமதியும் எடுக்கவில்லை. அவர்கள் என்னத்திற்காக வேண்டி இந்த கட்டடத்தை கட்டுறார்கள், இந்த டேங்கை கட்டுறார்கள் என்று எங்களை தெளிவுபடுத்தவில்லை. எனவே அவர்களை அந்த வேலையை நிறுத்திவிட்டு திங்கட்கிழமை காலை நகரசபைக்கு வர சொல்லியிருக்கிறேன். உரிய ஆவணங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து எங்களிடம் உரிய அனுமதியை பெற்றுக்கொண்டு உப்பு உற்பத்தி தொடர்பான ஒரு பரிசோதனை நிகழ்வை தான் அவர்கள் செய்கிறார்கள். எனவே அது ஒரு, நான் நினைக்கிறேன், அது பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கா நினைக்கிறேன், பிரச்சனையா இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. எனவே உரிய ஆவணங்களை கொண்டு சமர்ப்பித்து அதற்கான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு அந்த வேலைகளை செய்தால் சிறப்பாக இருக்கும். காரணம் என்னென்றால், இப்ப மன்னார்ல ஒரு சென்சிட்டிவான ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. கனிய மண் அகழ்வுக்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்களிடத்தில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனவே இங்கு வந்து எதுவிதமான இந்த மாதிரியான பரிசோதனை நிகழ்வுகளை நிகழ்த்தும் பொழுது மக்கள் நினைக்கின்றார்கள் மண்ணுக்கான பரிசோதனை நடக்கின்றது என்று ஒரு சந்தேகம் கொள்கின்றார்கள். எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் எழாமல் இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் நகர சபையிலே வந்து அவர்கள் உரிய அனுமதியை பெற்றுக்கொண்டு இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என உரிய நபர்களிடம், உரிய திணைக்களங்களிடம் நான் இந்த ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்கின்றேன்.